Ramanathapuram மாவட்டம் rameswaram அருகே மெய்யம்புலியில் அமைந்துள்ள கிரைஸ்ட் the king தனியார் பள்ளியின் சார்பில் நேற்று அப்துல் கலாம் தேசிய நினைவிடத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் rameswaram அருகே உள்ள மெய்யம்புலியில் அமைந்துள்ள கிரைஸ்ட் the king C B S E பள்ளியின் சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அப்துல் கலாம் தேசிய நினைவிடத்தில் நடைபெற்றது. இதில் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து, பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்கள் வாகனத்தை இயக்கினால் விபத்து ஏற்படுவது, கால்நடைகள் சாலையில் சுற்றி வருவதால் ஏற்படும் விபத்து போன்ற பல விபத்து ஏற்படுவது குறித்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நாடகம் மற்றும் பாடல்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் யமதர்மன் வேடம் அணிந்து மாணவர் சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்து பிரசுரங்களை சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதன் பின் பள்ளி மாணவர்கள் அப்துல் கலாம் தேசிய நினைவிடத்திலிருந்து ஸ்கேட்டிங் செய்தவாறு பள்ளி வரை சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நினைவிடத்திற்கு வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு மாணவர்களை வாழ்த்திச் சென்றனர்.